நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு மனிதன், நீங்களே கூட எடுத்துங்க, நீங்கள் ஒரு நல்லவன் கூட சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நல்ல புத்தி தானே வரும். இப்போது நீங்கள் ஒரு ஆன்மீகவாதி கூட போய் சேர்றீங்க, கோயில் குளம் ஆன்மீகம், நல்ல சிந்தனை, மற்றவர்களுக்கு உபகாரம் செய்கிறது, மற்றவர்களுக்கு உதவி செய்கிறது, வாழ்க்கையில் எப்படி முன்னேறது, என்னென்ன திட்டங்கள்லாம் போட்டால் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நம்ம முன்னேறலாம் அப்படின்னு ஒரு நல்ல நேர்மையான முறையில் இருக்கக்கூடிய ஒரு நண்பன் கூட உங்களுக்கு தொடர்பு இருந்தால் எப்படிப்பட்ட சிந்தனை சார் உங்களுக்கு வரும்? நீங்களும் நல்ல சிந்தனையோடு வந்துடுவீங்க இல்லையா? இப்போ அதே நீங்கள் ஒரு குடிகாரனை கூட சேர்த்து உங்களுடைய நட்பு இருக்குது. 6 மணி ஆச்சுன்னா சரக்கு பாட்டில் ஓப்பன் பண்ணிட்டு வர அந்த மாதிரி ஒரு நட்பு கூட நீங்கள் இருக்கீங்க. பிட் பாக்கெட்டு, முள்ளமன்றித்தனம், மற்றவங்களை ஏமாற்றி பணத்தை சேர்க்கறது, மற்றவங்களை துன்புறுத்தி என்ன வேணால் செய்து அதில் ஆதாயம் அடையிறது, மற்றவங்களை மிரட்டி பணம் பறிக்கிறது, இப்படிப்பட்ட நட்பு உங்களுடைய நட்பாக இருக்குன்னு வைங்க. அப்போ நீங்களும் அந்த மாதிரி தாக்கத்துக்கு தான் ஆளாவீங்க. நீங்களும் எப்படியெல்லாம் அந்த வழியில் போட்டு எப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்கலாம், மற்றவர்களை எப்படி துன்புறுத்தலாம், எப்படியெல்லாம் மற்றவர்கள் பொருளை அபகரிக்கலாம் என்ற எண்ணங்கள் வரும் இல்லையா? அதே மாதிரி தான் சார் உங்கள் ஜாதக கட்டத்தில் பாவகிரகங்களுடன் பாவகிரகங்கள் சேர்ந்தால் எப்படி இருக்கும், பாவகிரகங்கள் நல்ல சுபகிரகம் கூட சேர்ந்தால் எப்படி இருக்கும், இல்லை சுபகிரக பார்வை இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு பாவ கிரகம்னாவே செவ்வாய் சனி தான் சார் முதல் தரமான பாவ கிரகங்கள். ஒரு ஜாதக கட்டத்தில் முதல் தரமான பாவ கிரகங்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா சனியும் செவ்வாயும் தான். செவ்வாய் என்பவர் யார் உங்களுக்கே தெரியும். செவ்வாய் என்பவர் ஒரு ஆக்ரோஷமானவர், ஒரு கோபம் கொந்தளிக்கக்கூடிய கிரகம் சார் செவ்வாய். சனி பகவான் வந்து ஒரு ஸ்லோ, ஒரு சோம்பேறி கிரகம். அவர் வந்து மிக மெதுவாக தான் வேலை செய்வார். அப்போ இந்த சனி பகவானும் செவ்வாயும் ஒரு ஜாதக கட்டத்தில் ஒன்று சேர்ந்துருந்துன்னு வைங்க, எப்படி இருக்கும் பாருங்கள். ரெண்டுமே பாவ கிரகங்கள் தான். ஆனால் இதில் செவ்வாய் என்பவர் வேகம், அதிவேகம் அவர்களுக்கு, எதை செய்தாலும் மிக விரைவாக வேகமாக எக்ஸ்பிரஸ் வேகத்தில் இருக்கும் அவங்களுடைய வேகம். அந்த வேகம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகத்துடன் சனி பகவான் என்கின்ற சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோ கிரகம், ஒரு சோம்பேறி கிரகம் சேர்ந்தால் எப்படி இருக்கும்? அதே ஒரு சந்திரனுடன் சனி பகவான் சேர்ந்திருந்தால் எப்படி இருக்கும்? சந்திரன்றது மிக வேகமான கிரகம். 2.25 நாளைக்கு ஒரு நாளைக்கு இது கிரகம் மாறிட்டே இருப்பார், இடம் மாறிட்டே இருப்பார் இல்லையா? அந்த 12 ராசி கட்டத்திலேயே அதிவேகமான கிரகம் சந்திரன் தான் சார். அந்த அதிவேகமான கிரகத்துடன் சனி பகவான் சேர்ந்தால் புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க.
இந்த சனி பகவானும் சந்திரனும் ஒரு ஜாதக கட்டத்தில் இணைந்து, அதுவும் அந்த சந்திரன் அமாவாசை சந்திரனாக இருந்து அந்த ஜாதகத்தில் அமாவாசை சந்திரனுடன் சனி சேர்ந்து இருந்தாங்கன்னு வைங்க, அந்த சனி தசையோ சந்திர தசையோ வந்தால் புணர்ப்பு தோஷம் சார். புணர்ப்பு தோஷம்னா என்ன என்று கேட்டிங்கன்னா, மனம் வேகமாக செயல்படும், ஆனால் அதற்கு உடல் ஒத்துழைக்காது சார். அப்படிப்பட்ட யோகம் இருக்கிறவங்க வண்டி வாகனங்களை போக சொல்ல மிக மிக கவனமாக இருக்கணும் சார். மிக மிக கவனமாக இல்லை என்றால் இந்த சந்திரன் சனி சேர்ந்து சுபகிரக பார்வையோ இல்லை சேர்க்கையோ இல்லாமல் இருந்து உங்களுக்கு சந்திர தசையோ இல்லை சனி தசையோ வரும் காலங்களில் நிச்சயம் விபத்து கண்டத்தில் உடல் உறுப்புகளையே இழக்க வேண்டியது இருக்கும் சார். உடல் உறுப்புகளை இழந்து காலத்திற்கும் இவருடைய கடைசி காலம் வரைக்கும் சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்பட வேண்டியது இருக்கும் என்பது தான் எழுதப்பட்ட விதி. அதே மாதிரி தான் செவ்வாய் கிரகமும் சனி கிரகமும் சேர்ந்து ஒரு ஜாதக கட்டத்தில் இருக்கவே கூடாது, அல்லது செவ்வாய் சனி பார்வை இருக்கவே கூடாது. அப்படி இருந்ததே என்றால் நீங்கள் இந்த செவ்வாய் தசை சனி தசை வருங்காலம் மிகவும் கவனமாக இருக்கணும். உங்கள் ஜாதக கட்டத்தில் செவ்வாயும் சனி பகவானும் இணைந்திருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இன்சூரன்ஸு போட்டுடணும். நீங்கள் காப்பீடு நீங்கள் அப்ளை பண்ணிடணும். ஏனென்றால் சனி செவ்வாய் சேர்ந்து செவ்வாய் தசையோ சனி தசையோ வரும் காலங்களில் மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுக்கும். செவ்வாய்னாவே ஒரு விபத்துகளை கொடுக்கக்கூடிய கிரகம், அதிவேக கிரகம் மட்டுமல்ல, அவர் பார்த்தீங்கன்னா தொழில்காரகனும் அவர் தான். தொழிலை வந்து அதிகமாக மிக வேகமாக உந்துதல் சக்தி கொடுத்து அந்த செவ்வாய் சுபகிரக பார்வையில் இருந்தால் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க முடியாது சார். இந்த தசா காலத்தில் அவர் சொல்ல மிக மிக கவனமாக இருக்கணும் சார். நீங்கள் சார் உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடங்களில் செவ்வாய் இருந்தாலோ அல்லது சனி பகவானுடைய பார்வை இருந்தாலோ நீங்களாம் மிகவும் கவனமாக இருக்கணும். 4ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்து சனியும் சேர்ந்து இருந்ததுன்னு வைங்க, 4ஆம் இடத்து என்ன சார்? உங்களுடைய சுகஸ்தானம் இல்லையா? சுகஸ்தானம் பாதிக்கப்படும். உங்களுடைய தாயாருடைய உடல்நிலையும் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு சார். அதனால தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் இப்போ நீங்கள் கன்னி லக்னம்னு வைங்க, கன்னி லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்காருன்னு வைங்க. அதனுடனே சனி பகவான் இருந்தாலோ அல்லது சனி பகவான் கும்பத்திலிருந்து 3ஆம் பார்வையாக அந்த செவ்வாயை பார்த்தால் வைங்க, இவர்களுக்கு செவ்வாய் தசை சனி புத்தி வரும் காலங்களில் நிச்சயம் விபத்தை கொடுக்கும் சார். 8ஆம் இடம்ன்றது என்ன சார்? திடீர் விபத்து, மேலிருந்து கீழ் விழுவது, தற்கொலை எண்ணத்தை தூண்டி விடுவது. அது மட்டும் இல்லை, திடீர் யோகங்களை கொடுக்கறது இந்த இடம் தான், திடீர் பணவர்களை கொடுக்கறது இந்த இடம் தான், லாட்ரி யோகம் கொடுக்கறது இந்த இடம் தான். ஆனால் சுப கிரகங்கள் பார்வை இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஆனால் இவர்களுக்கு நீங்கள் கன்னி லக்னமாக இருந்து கன்னி லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தாலோ அல்லது அந்த செவ்வாய் லக்னத்திலிருந்து சனி பகவானுடைய பார்வை பெற்றிருந்தால் நிச்சயம் இந்த செவ்வாய் தசை வரும் காலங்களில் நிச்சயம் சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்படுவார்கள். ஒன்று விபத்து கண்டத்தை கொடுக்கணும், இல்லை என்றால் வீண் விபத்து வீண் விரயங்கள், வீண் வம்பு தும்பு, அசிங்க அவமானம், கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு கொடுக்காம விடாது சார். சுபகிரகங்கள் பார்வை இருந்தால்தான் இந்த கன்னி லக்னத்திற்கு செவ்வாய் தசை 8ஆம் இடத்தில் அமர்ந்து இவர்களுடைய தசாகாலம் வந்தால் மிகவும் கவனமாக இருக்கணும் சார். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் மேஷ லக்னம்னு வைங்க. மேஷ லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் சனி அமர்ந்திருக்கார். 8ஆம் இடத்தில் விருச்சிக ராசியில் சனி அமர்ந்திருக்கான்னு வைங்க. அதுவும் அனுஷ நட்சத்திர சாரத்திலேயே அமர்ந்திருக்கார். சனியோட சுய சாரத்திலே அமர்ந்து செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்று இருக்கார் மகர ராசியில். அப்படின்னாக்கா இவருக்கு சனி தசை செவ்வாய் புத்தி வரும் காலங்களில் பாருங்க, நிச்சயம் இவர்களுக்கு சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்படுவாங்க சார். அந்த சனி பகவான் மூன்றாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கும்பொழுது மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுத்துரும் சார். உடல் உறுப்புகளை வெட்டி எடுக்கக்கூடிய காலகட்டம் சொல்லிடலாம். அதனால தான் இந்த செவ்வாய் சனி உங்கள் ஜாதக கட்டத்தில் சுபத்துவமாக இல்லாமல் பாவத்துவமாக அமர்ந்ததால் கண்டிப்பாக நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ணிடணும் சார். இன்சூரன்ஸ் பண்ணிட்டா மிகவும் நல்லது, உங்களுக்கும் நல்லது, உங்கள் குடும்பத்திற்கும் நல்லது. எனவே தான் நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒருத்தருடன் ஒருத்தர் பார்வை இருந்தாலோ அல்லது ஒன்று சேர்ந்து இருந்தாலோ இந்த மாதிரி பிரச்சனைகளை கண்டிப்பாக தூண்டிவிடும் சார். அந்த தசா காலம் வர சொல்ல அந்த புத்தி காலம் வந்தாலே கொடுத்துரும். மற்ற தசா காலங்களில் புத்தி காலம் வருது இல்லையா, புத்தி அந்த சமயத்திலையும் இந்த பிரச்சனையை கொடுக்கும் சார். எனவே தான் இப்படி அமைப்புகள் உங்கள் ஜாதக கட்டத்தில் செவ்வாய் சனி ஒருவர் ஒருவை பார்த்திருந்தா அதனை குரு பார்க்கணும், அல்லது சுக்கிரன் பார்வை இருக்கணும், அல்லது சுபகிரக பார்வை இருக்கணும் சார். செவ்வாய் சனி உங்கள் ஜாதக கட்டத்தில் ஒருவருக்கு ஒருவர் பார்வை இருந்து சுபகிரகமான குருவோ சுக்கிரனோ பார்வை இருந்தால் நிச்சயம் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிடுச்சுன்னு சொல்லிடலாம். இல்லை ஒரு சிலருக்கு இந்த செவ்வாய் தசையும் வராமல் சனி தசையும் வராமல் தப்பி போகிறவங்களும் ஏராளம். ஆனால் நிச்சயம் இது சனி பார்வையில் செவ்வாய் இருந்தாலும் செவ்வாயினுடைய பார்வையில் சனி இருந்து சுபத்துவமான கிரகங்கள் பார்வையே இல்லாமல் உங்கள் ஜாதக கட்டத்தில் 8ஆம் இடத்திலேயோ 12ஆம் இடத்திலேயோ 4ஆம் இடத்திலேயோ அமர்ந்து இவர்களுக்கு இந்த செவ்வாய் தசை சனி புத்தி, சனி தசை செவ்வாய் புத்தி வரும் காலங்களில் சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்படுவார்கள். இதனை ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன் என்றால், இப்படிப்பட்ட அமைவுகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு கண்டிப்பாக செக் பண்ணிக்கிங்க சார். அப்படி செக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருப்பீங்க. வண்டி வாகனங்களில் கண்டிப்பாக கவனமாக போகணும். அப்படிதான் அந்த அன்பர் வந்து மேஷ லக்னமாக இருந்து அவருக்கு பாருங்க, செவ்வாய் வந்து உச்சம் பெற்று சனி பகவான் விருச்சிக ராசியில் மூன்றாம் பார்வையை பார்க்கும் பொழுது தான் அவர்களுக்கு சொன்னேன் நான், எப்போது அந்த சனி தசை வருங்காலங்களில், சனி தசை செவ்வாய் புத்தி வருங்காலங்களில் ஐயா நீங்கள் கவனமாக இருக்கணும். கவனமாக இல்லைன்னாக்கா நீங்கள் சொல்லொன்னா துயரத்துக்கு வாழ்க்கை ஃபுல்லாக வந்து நீங்கள் மிகவும் மனச்சஞ்சலம் பட வேண்டியது இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னது கேட்காம வண்டி வாகனத்தில் ரொம்ப ஸ்பீடு எடுப்பார் அவர்.
ஏன்னா செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தால், லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தால் யார் பேச்சு கேட்க மாட்டாங்க சார். அதுவும் அந்த சனி பகவான் பார்வை பெற்று இந்த சனி தசை செவ்வாய் புத்தி வரும் காலங்களில் இவருக்கு பாருங்க, அதிவேகமாக சென்றதுனால் விபத்து ஏற்பட்டு ஒரு காலையை வெட்டி எடுக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய நிலைப்பாடு ஆயிடுச்சு சார். அப்போ இதனுடைய வேலைப்பாடு வந்து அந்த தசா காலங்களில் நிச்சயம் கொடுக்குதுன்றது உறுதியாகுது இல்லையா? அதனால தான் உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் சனி இணைவு பெற்றிருக்கான்னு பாருங்க ஐயா. அப்படி இணைவு பெற்றிருந்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்கள் செவ்வாய் உச்சம் பெற்று ஆட்சி பெற்றிருந்தால் இவர்கள்லாம் அந்த ஒரு வீரம், ஒரு தீரம், ஒரு தன்னம்பிக்கை, பார்த்துடலாம், ஜெயிச்சிடலாம், என்னதான் ஆக போகுது பார்த்துடலாமே அப்படின்வாங்க சார். மேஷ லக்னத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலும் சனி பார்வை இருக்கக்கூடாது சார். இப்போ செவ்வாய் மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தா அவருடைய போக்கு எப்படி தெரியுமா இருக்கும்? ஏய், நான் யார் தெரியுமா, என்ன தெரியுமா உன்னை பற்றி அப்படின்னு பேசக்கூடிய அந்த மீசியை முறுக்கி பேசக்கூடிய ஒரு ஒரு ஆவேசம், ஒரு ஆர்வம், ஒரு தூண்டுதல், ஒரு ஒரு ஆணவம் இருக்கும் சார் அவர்களுக்கு. அதனால்தான் நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் 8ஆம் இடத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கா பாருங்க. அல்லது செவ்வாயை சனி பார்த்தாலும் சரி, செவ்வாயை சனி பார்த்தாலும் சரி, அந்த சனியை செவ்வாய் பார்த்தாலும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ஜாதக கட்டத்தில் இந்த இணைவு இருக்குதான் பாருங்க, செவ்வாய் சனியும் மிங்கிலா இருக்கான்னு பாருங்க. எனவே தான் இப்படிப்பட்ட அமைப்புகளில் உங்கள் ஜாதக கட்டத்தில் இருந்தால் மிக மிக வண்டி வாகனங்களில் போகும்பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் நேயர்களே. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.